Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம கார்த்திகை தீபம் சீரியல் அப்டேட்டை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாகவே பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை தீபம் சீரியலோட அப்டேட் தான் இந்த வீக் அப்படின்னு பார்க்கும்போது வீக் 4ஓட டிஆர்பி ரேட் அப்டேட் ஆகியிருக்கு. அதில் வந்து நம்ம கார்த்திகை தீபம் எவ்வளோ ரேட்டிங் எடுத்திருக்காங்க அர்பன் ப்ளஸ் ரூரலில் அப்படின்னு பார்க்கும்போது வீக் 4ல் 5.53 எடுத்திருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா டாப் 11இல் வந்திருக்காங்க. Sun TV, Vijay TV, Zee Tamil மூணு சேனலையும் கம்பேர் பண்ணும்போது கார்த்திகை தீபம் 11th பிளேஸில் 5.53 எடுத்திருக்காங்க. பட் போன வீக் 3ல் கம்பேர் பண்ணும்போது வீக் 3ல் வந்து 5.23 எடுத்திருந்தாங்க. பட் அதை கம்பேர் பண்ணும்போது வீக் 4ல் நல்ல ரேட்டிங்கே KD எடுத்திருக்காங்க. மேபி நெக்ஸ்ட் வீக் நல்லா எடுத்தாங்கன்னா டாப் 10ல் வர நிறைய வாய்ப்பு இருக்குது. ஜஸ்ட் மிஸ்ஸில் லாஸ்ட் வீக்குமே 11th place எடுத்தாங்க. இந்த வீக்குமே 11th place தான் எடுத்திருக்காங்க KD. பட் போன வீக் கம்பேர் பண்ணும்போது டிஆர்பி கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. லாஸ்ட் டைம் வந்து 1 ஹவர் ஸ்பெஷல் எபிசோட்ஸ் மாதிரி KD மூவ் பண்ணியிருந்தாங்க இல்லையா? இந்த வீக் வந்து ஆஃப் அன் ஹவருக்கான ஷெடியூல் போட்டு வீக் 4ல் வந்து இவ்வளோ எடுத்திருக்காங்க. பரவாயில்ல, நம்ம லாஸ்ட்டாக கொஞ்ச நாள் முன்னாடி தான் 6+ ரேட்டிங் எடுத்தாங்க. இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆனால் நல்லாயிருக்கும் அப்படின்றத எதிர்பார்ப்பு. இப்போதைக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. பட் இன்னும் இருந்தாலுமே நாங்கள் இன்னும் கொஞ்சம் டிஆர்பி நல்லா எதிர்பார்க்குறோம் அப்படின்றது ஃபேன்ஸோட கருத்துமே எல்லாரோட எதிர்பார்ப்புமே. ஏன்னா ஜீ தமிழில் டாப் 1 தான் எடுத்திருக்காங்க. பட் டிஆர்பி இன்க்ரீஸ் ஆனால் டாப் 10 அந்த மாதிரி வர நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃப்யூச்சரில் அப்கமிங் நெக்ஸ்ட் வீக்கில் வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்ட்டு. இதுதான் கேடியோட அப்டேட். உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தையும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.